டூ வீலர்ல இருக்கிற சைலன்சரை கழட்டி விட்டுவிட்டு டர்ரு அது ரொம்ப வேகமா ஓட்டுறது, இந்த பக்கம் திரும்புறது அந்த பக்கம் திரும்புறது, சும்மா அப்படி போயிட்டு போயிட்டு வண்டி காவல்துறை கண்டிப்பான முறையில வந்து அந்த வண்டியை பிடிங்கி வச்சு கொடுக்கவே கொடுக்காதுங்க. இந்த வருஷம் இந்த வருஷம் அப்படி ஒரு பெரிய நம்ம கோரிக்கை வச்சிருக்காங்க. அது மக்கள் நலப்பேரவை வலியுறுத்தலின் பேர்ல மக்கள் நலப்பேரவை ஆளுங்க அங்கங்க இருப்பாங்க. யார் தவறு பண்ணாலும் உண்மையிலே சரியான தண்டனை வழங்கப்படும் என்பதை இப்ப இந்த இந்த ஒலிபெருக்கியின் மூலம் தெரிவிச்சுக்கிறோம். என்ன காரணம், இதுக்கு முன்னாடியே ஏன் வந்து உங்களுக்கு சொல்ற சில செலவழிச்சு அப்படின்னா வந்து திருவிழா வந்து சீரும் சிறப்புமா கலாச்சாரம் பண்பாடு சீர்குலையாம நடக்கணும். அதுக்காகத்தான் அன்பர்கள் நண்பர்கள் அன்பு தம்பிகள்லாம் வந்து கொஞ்சம் கட்டுப்பாடோட இருந்து இந்த வருஷ திருவிழாவை ஜெகஜோதியா நடத்தி தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு அம்பாளுடைய அருளாசியும் பெற்றுச் செல்லுமாறு உங்களை அனைவரையும் திருவிழாவுக்கு வருமாறு வருகை தருமாறு அன்போடு வருக வருகன வரவேற்கிறோம். மக்கள் நல பேரவை முக்கியமா வந்து பனியன் சட்டை இந்த மது பின்னாடி போறவங்க, அதுக்கப்புறம் வந்து ஏழு பிள்ளைகள் வரும் பொழுது தயவு செய்து கேமராவோ போட்டோவோ அந்த வீடியோவோ எடுக்கக்கூடாது கண்டிப்பா. ஆமா, போட்டோவோ வீடியோவோ ஏழு பிள்ளைகள் வரும்போது மட்டும் அது எடுக்கக்கூடாது கண்டிப்பான முறையில. இந்த அகோர கோரமா, ஆமா, பேய் பிசாசு இந்த மாதிரி முக மூடி போட்டு வர்றீங்க இல்ல, கடையில விற்க கூடாதுன்னு சொல்லி நாட்டார்கள் சொல்லிட்டாங்க, எந்த கடையில விற்காது. நீங்க மதுரையில எல்லாம் போய் வாங்கியாந்தீங்கன்னா போட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க நேர்த்தி கடன் செஞ்சாலும் பரவாயில்லன்னு சொல்லி காவல்துறை பிடிச்சு போயிடும். நாம சொல்லி ஒரு கட்டுப்பாடோட இருக்கணும்ல. நம்ம பழைய கட்டுப்பாடு கலாச்சாரம் என்ன, மாட்டு பொம்மை, அப்புறம் என்ன நம்ம ராமர் பொம்மை, அனுமாரு, இந்த மாதிரி எல்லாம் போட்டீங்கல்ல, நல்லா பொம்மை செஞ்சு வீட்டுல. அது நேர்த்திக்கடன் என்பது வந்து தன்னை வருத்தி அம்பாளுக்கு நேர்த்திக்கடன் பண்றீங்க, அம்மனுக்கு ஏழகாத்த தாய்க்கு. அப்ப தன்னை வருத்தி உடம்ப வந்து பிரியால் இறுக்கி.